Hello friends, welcome to AfshanaTamil. Friends, நம்ம வீட்டு கிச்சனுக்காக சூப்பர் ப்ராடக்ட் நான் வாங்கியிருக்கேன். லேடிஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட்டு. அதுவும் ரீசெண்டாக இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டுங்க. இரும்பு ஸ்கொயர் டைப் தோசை தவா தான். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய இதெல்லாம் நான் பார்த்து வாங்கலாமா வேணாமான்னு ரெண்டு மனசாகவே இருந்தேன். ப்ரைஸு பார்ப்பேன், எல்லாமே பார்ப்பேன், வாங்கலாமா வேணாமான்னு ரெண்டு மனசாகவே இருக்கும். ஒரு வழியாக நல்ல ஒரு கடையை பார்த்து youtube வீடியோவில் பார்த்து தான் நான் புக் பண்ணேன். மதுரை இமாம் ஸ்டோர்லேருந்து நான் வாங்கிட்டேங்க. நான் ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட ஸ்கொயர் டைப் தோசை தவா. இது வந்து பார்த்திங்கன்னா 5 mm திக்னஸ்ஸு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 12 இன்ச்சஸில் வரக்கூடியது. 5 mm திக்னஸ்ஸு. லேசர் கட் பண்ணி ஜாயின்லெஸ் ஹேண்டிலோடு வந்துருங்க. திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா 5 mm திக்னஸ் தான். நான் வெயிட்டு வந்து 3.9 kg weight வரக்கூடியது. ரொம்ப வெயிட்டு போக வேணாம், ரொம்ப வெயிட்டாக இருந்தால் நம்மளால் தூக்க பிடிக்கலாம், ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு இந்த வெயிட்டே போதும், இதே அதிகம்னு சொல்லி நான் இதையே ஓகே பண்ணி நான் வாங்கிட்டேன். சும்மா சொல்லக்கூடாது, வேறு லெவலில் இருக்குங்க. பேக்கிங்லாம் வந்து நல்லா சேஃபாக பேக் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. அதே போல் ப்ராடக்ட்டும் அவ்வளோ குவாலிட்டியாக நல்லா நீட்டாக இருந்தது. நல்ல ஒரு சூப்பராக ஸ்மூத் ஃபினிஷிங்காக நல்லா இருந்தது. எனக்கு பார்க்கும் போதே இதில் தோசை சூப்பராக வரும்னு நான் கெஸ் பண்ணிட்டேன். அதே மாதிரியே சூப்பராக வந்துச்சு. நீங்களே பாருங்கள், ஃபஸ்ட்டு தோசையே அவ்வளோ சூப்பராக வந்துச்சு. இந்த மாதிரி இமாம் ஸ்டோர் பார்த்திங்கன்னா அவங்க youtube சேனலுமே இருக்குது. அவங்க youtube சேனல் கூட நான் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் அவங்க கடை details, WhatsApp link, YouTube link எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். அவசியம் youtube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்கக்கிட்ட எல்லாமே இருக்குது. கேஸ்ட் அயனு, இரும்பு எல்லாமே இருக்குது அவங்கக்கிட்ட. எல்லா கிச்சன் வேர் ஐட்டம்ஸும் அவங்கக்கிட்ட இருக்குது. அதே போல் ஆஃபர்ஸும் அப்பப்போ போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் சேனலை கூட சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தோசை தவாவோட ப்ரைஸு பார்த்தீங்கன்னா 550 ப்ளஸ் வந்து 80 ருபீஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வந்துச்சு. நான் வந்து சேலம், எனக்கு வந்து ஷிப்பிங் சார்ஜஸ் 80 ருபீஸ் வந்துச்சு. இந்த ரேட்டுக்கு இந்த தோசை தவா செம்ம ஒர்த்து, சூப்பராக இருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் புக் பண்ணால் 2 நாள்லேயே உங்களுக்கு வந்துடுது ப்ராடக்ட்டு.
எல்லாமே இருக்குது அவங்கக்கிட்ட. அவசியம் செக் பண்ணி பாருங்கள். இந்த dosatawa வந்ததுமே ஓப்பன் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஒரு மெட்டல் ஸ்க்ரப்பர் வச்சு டிஷ்வாஷ் லிக்விட் போட்டு 2-3 தடவை ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்லா தேய்ச்சி கழுவி அடுப்பில் வச்சு நல்லா சூடாக்கியாச்சு. சூடாக்குனதுக்கப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெயை நல்லா எல்லா இடத்துலையும் நல்லா பரவலாக தேய்ச்சி விட்டுட்டு ஒரு கட் பண்ண வெங்காயம் சேர்த்தாச்சுங்க. இதை வந்து நல்லா எல்லா இடத்துலையும் பரப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஆனியனை நல்லா ஒரு பெரிய வெங்காயமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு வெங்காயம் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோ ஈஸியான seasoning பண்ணி இந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு தோசையே இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துருச்சுன்னா அப்போ இந்த தோசைக்கல்லோட குவாலிட்டியை நீங்களே பார்த்துக்கோங்க. நான் வந்து என்ன நினச்சேன் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு வந்து இந்த seasoning பண்ணலாம். இந்த சீசனிங்கில் இன்கேஸ் தோசை வரல அப்படின்னா வேறு 2-3 மெத்தட் இருக்குது, அது ட்ரை பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் இந்த சீசனிங்க்கு எனக்கு ஃபஸ்ட்டு தோசையே அட்டகாசமாக வந்துருச்சு. நான் நம்பின மாதிரியே வந்துருச்சு. நான் 100% நம்பினேன், இதுக்கே வந்துடும் அப்படின்னு தான் நினச்சேன். ஏன்னா அந்த தோசையோட கல்லோட குவாலிட்டி அந்த மாதிரி இருந்துச்சு, அதனால நான் நம்பினேன், அதே மாதிரியே வந்துருச்சு. நிறைய பேர் இதெல்லாம் வாங்கலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. கண்டிப்பாக யோசிக்காதீங்க, வாங்கிருங்க. இதெல்லாம் வந்து நம்ம இயற்கையான பொருளை எப்போவுமே நமக்கு இந்த பொருள்லாம் நம்ம வாங்கின மாதிரி அப்படியே இருக்கும். நீங்கள் எத்தனை வருஷம் கழித்து பார்த்தாலுமே அவ்வளோ ஒரு சூப்பரான பொருளுங்க இது. அழியாத பொருளுங்க. எப்போவுமே இது புதுசாகவே இருக்கும், இந்த மாதிரியே இருக்கும். நீங்கள் எத்தனை வருஷம் கழித்து பார்த்தாலுமே கண்டிப்பாக வாங்குங்க. நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் இதில் வந்து நம்ம தோசை சுட்டு கொடுக்குறது தான் ஹெல்த்தியானது. அவங்களுக்கு நிறைய இரும்பு சத்துமே அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து நல்லா முருகலாக ஆனியனை ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பாதி கட் பண்ண வெங்காயம் நான் வந்து கையில் தான் வச்சு தேய்ச்சி விட்றேன். நீங்கள் கண்டிப்பாக கை வச்சு தேய்க்காதீங்க, கண்டிப்பாக கை வச்சு தேய்க்காதீங்க. என்னால் முடிஞ்சது, அதனால் நான் செஞ்சேன். நீங்கள் யாரும் இதை ட்ரை பண்ணாதீங்க. நம்ம வந்து இரும்பு தோசைக்கல், அதுவும் மொத்தமான இரும்பு தோசைக்கல், கை கொஞ்சம் ஸ்லிப்பாகி கை பட்டுச்சுன்னா அவ்வளோதான், கொப்பளமே வந்துடும். இதில் வந்து ஃபோக் வச்சு குத்திட்டு அதுக்கப்புறம் நல்லா அழுந்த தேய்ச்சி விடுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி வெங்காயம் வச்சு 2-3 நிமிஷத்துக்கு அழுந்த தேய்ச்சி விடுங்க. கண்டிப்பாக இதை செய்யுங்க. அதே போல் நீங்கள் தோசை கல்லில் தோசை ஊற்றும் போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தண்ணி லைட்டாக தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஊற்றுங்க. அதுக்கப்புறம் ஃப்ளேம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு தோசை ஊற்றிக்கிறேன். இது வந்து நான் கொஞ்சம் மொத்தமாக சின்னதாக ஊற்றுறேன். அதே போல் தோசை தேய்க்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பாட்டமில் ஃப்ளாட்டாக இருக்கிற ஒரு கரண்டியாக இருந்தால் தோசை நம்மளுக்கு தேய்க்கிறதுக்கு நீங்கள் பேப்பர் தோசையே சூப்பராக இந்த மாதிரி கரண்டியில் ஊற்றலாம். அதே போல் குழி கரண்டியோட இந்த மாதிரி ஃப்ளாட்டான கரண்டி தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, டபரா அந்த மாதிரி இருந்ததுன்னா ஃப்ளாட்டான பாட்டமில் ஃப்ளாட்டாக இருக்கிற ஒரு டபரா தட்டு இந்த மாதிரி இருக்கிறதுல கூட நீங்கள் பேப்பர் தோசை ஊற்றிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி இப்போ திருப்பி விட்டுறலாம். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். அப்படியே இந்த நான்ஸ்டிக்கில் உறிஞ்சு வரும் பாருங்கள், அந்த மாதிரி வருது. இது தாங்க நமக்கு நேச்சுரலு. எந்த ஒரு கெமிக்கல் கோட்டிங் எதுவும் இல்லாமல் நேச்சுரலான ஒரு தோசை தவா. அதுவும் இரும்பு தோசை தவா நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதே போல் இதோட மெயின்டெனன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் தோசைலாம் சுட்டு முடித்ததுக்கப்புறம் இப்படியே எடுத்து வச்சுருங்க. இது சூடு ஆறுனதுக்கப்புறம் இப்படியே எடுத்து வச்சுருங்க, கழுவெல்லாம் செய்யாதீங்க. நீங்கள் அடுத்தது தோசை ஊற்றும் போது கழுவிட்டு ஆனியன் வச்சு நல்லா எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி ஆனியன் வச்சு நான் சொன்ன மாதிரி 2-3 நிமிஷம் நல்லா அழுந்த தேய்ச்சி விட்டுட்டு தோசை ஊற்றுங்க. ஓகேங்களா? அப்படியே செய்யுங்க. நான் அப்படி தான் செஞ்சேன், சூப்பராக வந்துச்சு. தோசை கல் நீங்கள் கழுவிட்டுலாம் எடுத்து வைக்காதீங்க. அப்படி இன்கேஸ் கழுவிட்டு எடுத்து வச்சிங்கனாக்கா எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு வைங்க. அதே போல் இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பிட்டு அந்த தோசையவே நான் சுற்றியும் வச்சு எல்லா இடமும் தேய்ச்சிட்டு எடுத்துட்டேன். அது வந்து வேணான்னு சொல்லி தூர போட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அதுவுமே நல்லா சாப்பிட்ற மாதிரி தான் இருந்ததுங்க. அவ்வளோ நல்லா கோல்டன் கலரில் அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதையவே சாப்பிட்லாம். இருந்தாலும் பரவாயில்ல, ஃபஸ்ட்டு தோசைன்னு நான் தூக்கி போட்டேன். நல்லா கல்லில் எல்லா இடமும் வச்சு தேய்ச்சிட்டு அப்படியே எடுத்துட்டேன் அதை. அதுக்கப்புறம் ஆனியன் வச்சு 2-3 நிமிஷம் அழுந்த தேய்ச்சி விட்டுட்டு தண்ணி தெளித்து பேப்பர் தோசை ஊற்றிருக்கேன் பாருங்கள். இந்த பேப்பர் தோசை எவ்வளோ சூப்பராக வரும்னு நீங்களே பாருங்கள். இந்த தோசை நான் 2 தோசை தான் மாவு தோசை ஊற்றினேன். அதுக்கப்புறம் நாங்கள் டின்னருக்கு நான் இதில் கோதுமை தோசை ஊற்றினேங்க. அவ்வளோ சூப்பராக வந்துச்சு. கஷ்டப்படாமல் நான் எல்லா தோசையுமே சுட்டெடுத்தேன் நான். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அதே போல் ஹீட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஈவனாக நம்மளுக்கு இந்த கல்லில் பரவும் உங்களுக்கு. நம்ம மூடி கூட வைக்கல, அப்படியே ஓப்பனாக தான் சுட்டு எடுக்கிறோம். அதுக்கே எவ்வளோ ஈஸியாக வந்திருக்கு. கண் கூட பார்த்துருக்கீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மதுரை இமாம் ஸ்டோர் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அவசியம் செக் பண்ணிக்கோங்க.